அடுத்த சகோதரர் கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் மதுஹப் இருக்கின்றதாக சொல்கிறீர்கள், எப்போது மதுஹப் உருவானது? நம் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மதுஹப் இருந்ததா? நான் சவுதியில் வச்சுதான் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவன். நான் இஸ்லாத்திற்கு மாறும் பொழுது இங்கு யாரும் மதுஹப் பற்றி எனக்கு சொல்லித் தரவில்லை. ஒரு இஸ்லாம் மாறும் பொழுது குர்ஆன் ஹதீஸ் பற்றி பின்பற்றி நடந்தால் போதும் என்று தான் சொல்வார்கள். கடையநல்லூரில் எடுத்துக்கொண்டால் மதுஹபு பள்ளி, நான் அவர் கடையநல்லூர் ஊரை சார்ந்தவராம், அந்த ஊரை எடுத்துக்கொண்டால் மதுஹபு பள்ளியும் மதுஹபு இல்லாத பள்ளியும் ரெண்டும் உண்டு. நான் இரண்டு பள்ளிக்கும் சென்றிருக்கிறேன். தொழுகை வித்தியாசம் இருக்கும். உதாரணமா அசர் தொழுகை அங்க 4 மணிக்கு இருக்கும், அங்க மத்தெல்லாம் 5 மணிக்கு இருக்கும். தயவுசெய்து விளக்கம் வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி மதீனாலேருந்து ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறாங்க. புதுசா இஸ்லாத்துக்கு வந்த சகோதரர். நல்லா புரிஞ்சுங்க, நீங்க இந்த ரெண்டு பள்ளிக்கு போய் தொழுகிறீங்க பாருங்க, இது மிக மிக சரியான முறை. புதிதா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த விளக்கத்தை கூட, ஞானத்தை கூட, தங்களை பரம்பரை முஸ்லீம் குர்ஆன் ஹதீஸை ஃபாலோ பண்றவங்க என்று மாறுதட்டிக் கொள்ளக்கூடியவர்களுக்கு இந்த அறிவு கிடையாது. தங்களுக்குன்னு அமைப்புக்குன்னு ஒரு பள்ளி, உங்க கடையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மதுகபை பின்பற்றாத ஏதோ ஒரு பள்ளி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பள்ளியில பாத்தீங்கன்னா மதுகபை பின்பற்றாத இரண்டு பிரிவினருக்கு மத்தியிலே சண்டை. இந்த பள்ளி யாருக்கு சொந்தம், உனக்கு சொந்தமா எனக்கு சொந்தமா? பல ஆண்டுகளை பள்ளி பூட்டி கிடந்துச்சா சொன்னாங்க. பாத்தீங்கன்னா வெப்சைட் எல்லாம் பார்த்தோம், அதுல ஒரு பிரிவினர் தொழுவும் போது இன்னொரு பிரிவினர் போய் இடையூறு பண்றாங்க, குறுக்க போய் நிக்கிறாங்க, தொழு விடாம தடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் மதுகபை ஃபாலோ பண்ணாதவங்க தான். அப்போ மதுகபை வைத்து இஸ்லாத்துல பிரிவினையோ இஸ்லாத்துல பாகுபாடோ கிடையாது. மதுகப் என்பது இஸ்லாத்தை இன்னும் நாம் நல்லா ஊன்றி நடைமுறைப்படுத்துவதற்கும் இன்னும் உறுதியா நடைமுறைப்படுத்துவதற்கும் தான் இஸ்லாம் மதுகப் என்பது. உதாரணமா நீங்க வந்து இப்ப உங்களை விட்டுருங்க, நீங்க புதுசா இஸ்லாத்தை வந்தவங்க, எங்களை மாதிரி பெர்த்து முஸ்லீமே, அதாவது பிறக்கும் பொழுதே முஸ்லீமா பிறந்தவங்களே, நான் எதுக்கு சொல்றேன்னா பிரிவினை காட்டுவதற்காக இல்ல, உங்களை விட எங்களுக்கு தான் இதுல நிறைய வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்ல வரேன். நாங்க வந்து இப்போ ஒரு தொழுகைக்காண்டி ஒது செய்யணும். ஒது செய்யும் பொழுது எப்படி ஒது செய்யணும்? நான் குர்ஆனையும் ஹதீஸையும் பார்த்து ஒது செய்யணும் ஆரம்பிச்சேன்னு வச்சுங்க, நான் இன்னைக்கு இல்ல ஒரு வருஷம் ஆனாலும் ஒது செய்ய முடியாது. குர்ஆன்ல ஒதுவை பத்தி எல்லாம் எங்க சொல்லப்பட்டிருக்குது, ஹதீஸ்ல எத்தனை ஹதீஸ்கள், எத்தனாயிரம் ஹதீஸ்கள் ஒதுவை பத்தி சொல்லப்பட்டிருக்குது, முகத்தை முதல்ல கழுவணுமா கையை முதல்ல கழுவணுமா, எப்படி இருக்குது, ஏன் கருத்து வேறுபாடு இருந்துச்சு ஹதீஸ்கள்ல, இதை பூரா ஆராய்ச்சி பண்ணி நான் ஒரு முடிவு கொண்டாங்க. ஒரு நாள் அல்ல ஓராயிரம் நாட்கள் ஆனாலும் என்னால ஒது செய்ய முடியாது. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒது செய்ய வரணும்டா. அப்ப நான் தெரிஞ்ச ஒருத்தர் கேட்கணும். இதுதான் இஸ்லாம் ஒரு பிராக்டிக்கல் மார்க்கம். இதுதான் ரப்புல் ஆலமீன் சொல்றான், வஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீங்கள் தெரியாத விஷயங்களை அறிந்த இடத்துல கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கணும், எப்படி போய் ஒழிச்சிருக்கோம் சொல்லித்தாங்க. அப்போ நம்ம இவரை பின்பற்றணும் அர்த்தம் இல்ல, யார்கிட்ட போய் கேட்கிறோமோ அவரை ஃபாலோ பண்ண அர்த்தம் இல்ல, குர்ஆன் ஹதீஸை தான் ஃபாலோ பண்றோம். யார் மூலமா? இவர் மூலமாக. உதாரணமா நமக்கு வெளியூர்ல இருந்து ஒருத்தர் பணம் அனுப்புறாரு, மணியார்ல வருது. அந்த பணம் அனுப்புறவர் யாரோ ஒருத்தர், நம்முடைய நண்பர் உறவினர் யாரோ ஒருத்தர் பணத்தை கொண்டு தர்றாரு.
போஸ்ட்மேனு. இப்ப அந்த போஸ்ட்மேனுங்கிற இடையில உள்ள ஒரு மீடியேட்டர், பணம் அனுப்புபவருக்கும் பணத்தை பெறுபவருக்கும் இடையில உள்ள மீடியேட்டர் தான் போஸ்ட்மேன். இந்த மீடியேட்டரையே பணம் உனக்கு கொடுத்தவனே, ஐயா ரொம்ப நன்றி ஐயா, எனக்கு அவசரமான நேரத்துல பணம் கொடுத்தீங்கன்னா அவரே போட்டு கொண்டாடுவோம், அவருக்கு நன்றி சொல்லுவோம். கண்ணுக்கு தெரியாம எங்கேயோ உட்காந்துருப்பாரு, அவருக்கு நன்றி செலுத்துவோம். அதே மாதிரி குர்ஆன் ஹதீஸ் என்பது நமக்கு பணத்தை அனுப்புபவரை போன்று, மதுஹபுகள் என்பது இமாம்கள் என்பது இடையில் உள்ள மீடியேட்டரை போன்று. மார்க்கத்தை விளங்குவதற்கு மீடியேட்டர்கள் தேவை. இதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா, ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீங்கள் விளங்காத விஷயங்களை விளங்கிய இடத்துக்கு தெரிந்து கொள்ளுங்கள். ஏன் விளங்காத விஷயங்களை குர்ஆனை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், விளங்காத விஷயங்களை ஹதீஸை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்லிருக்கலாமே, ஏன் விளங்கியவர்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்றான். அதனால குர்ஆன் ஹதீஸை ஃபாலோ பண்ணணும் ஒரு மீடியேட்டர் மூலமாக. அந்த மீடியேட்டர்கள் தான் மதுஹபுகள், இமாம்கள். இதுல என்ன ஒரு பெரிய ஜோக்குன்னு சொன்னா, இந்த மதுஹபே வேணான்னு சொல்றாங்க பாருங்க, மதுஹபெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் பிதாத்து. மதுஹப்னா என்னங்க? நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கேட்கிறோம், இதுக்கு என்ன விளக்கம்? அவங்க சொல்றாங்க, அதை ஃபாலோ பண்றோம். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கேட்கிறோம், இதுக்கு என்ன விளக்கம்? இவங்க பெரிய அறிஞர்கள், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற மிக சீதேவியான நல்லடியார்கள், இறையச்சத்தோடு வாழ்க்கை நடத்தியவர்கள், அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்கள், நல்ல மனிதர்கள். அவங்கள்ட்ட அவங்களுடைய தக்வாவோடு அவங்களுடைய இறையச்சத்தோடு அவங்களோட மார்க்கத்தை கேட்கும்போது அவங்க அல்லாஹ்வுக்கு பயந்து குர்ஆன் ஹதீஸுக்கு கட்டுப்பட்டு அவங்க மார்க்கத்தை சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அந்த இமாம்கள் எல்லாம் பின்பற்ற வேண்டாம், குர்ஆன் ஹதீஸே போதும்னு சொன்னவங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு மசாலா, ஒரு வருஷத்துக்கு ஒரு சட்டம், ஒரு வருஷத்துக்கு ஒரு பேச்சு, போன வருஷம் ஒரு மசாலா, இந்த வருஷம் ஒரு மசாலா, போன வருஷம் ஒரு சட்டம், இந்த வருஷம் ஒரு சட்டம், புதுசு புதுசா வஹி, புதுசு புதுசா மாற்றம், புதுசு புதுசா அமைப்பு, புதுசு புதுசா இயக்கம், அதுல வேற சண்டை. நீ சொல்ற கருத்து சரியா, நான் சொல்ற கருத்து சரியா, இவர் அவரை காஃபிர்னு சொல்ல, அவரை இவர் காஃபிர்னு சொல்ல, இந்த மாதிரி அசிங்கமான எந்த வேலைகளையும் மரியாதைக்குரிய இமாம்கள் செய்யலையே. அப்ப நம்ம இமாம்கள் சொல்றதை கேட்டு நடக்கிறோம் அப்படின்னா நம்ம இமாம்களை பின்பற்றவில்லை, மதுஹபுகளை பின்பற்றவில்லை, இமாம்கள் மூலமாக குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றுகின்றோம். இந்த சகோதரர்கள் மதுஹப்லாம் வேண்டாம், இமாம்கள்லாம் வேண்டாம், குர்ஆன் ஹதீஸ் மட்டுமே போதும்னு சொல்றாங்களே, இவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு வைங்களேன், உதாரணமா ஒது எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா, குர்ஆனை பாருங்கள் ஹதீஸை பாருங்கள் அப்படின்னு சொல்லணும். ஏன் குர்ஆனோட ஒரு ஆயத்தை எழுதிட்டு ஹதீஸ்ல ஒரு ஹதீஸை போட்டு இவங்க ஒரு வியாக்கியானங்கிற பேர்ல ஒரு பக்கத்துல ரெண்டு பக்கத்து வியாக்கியானம் எழுதுறாங்களே, ஏன் அது? அல்லது நாங்க ஒட்டுமொத்த குர்ஆனிலும் தேர்ந்து விட்டோம், ஒட்டுமொத்த ஹதீஸிலும் தேர்ந்து விட்டோம், இதை தவிர ஒதுவை பற்றி வேறு எந்த ஆயத்தும் கிடையாது, ஒது சம்பந்தமான வேறு எந்த ஹதீஸும் கிடையாது அப்படின்னு எல்லா ஹதீஸையும் போட்டு நீங்க முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லணும். அப்படி ஒட்டுமொத்த ஹதீஸ்களையும் சொல்றது இல்லையே, எழுதுறது இல்லையே அவங்களுடைய புத்தகங்கள்ல. ஏதோ பேரு ரெண்டு ஹதீஸ் எழுதி போட்டு அவங்களுடைய கூற்றுக்கு சாதகமான ரெண்டு ஹதீஸ் எழுதுறாங்க, ஒரு ஆயத்தை எழுதுறாங்க, அதுக்கப்புறம் வியாக்கியானங்கிற பேர்ல வளவலா கொல கொலான்னு சொல்லி ஃபுல்லா ரெண்டு பக்கத்துக்கு வியாக்கியானம் எழுதுறாங்க. ஏன்? அப்ப இமாம்கள் வியாக்கியானம் சொன்னா கேட்க கூடாது, இவர்கள் வியாக்கியானம் சொன்னா மட்டும் கேட்கணுமா?
அதனால மதுஹப்களை பின்பற்றாதீங்க, இமாம்களை பின்பற்றாதீங்க சொல்றதே போலித்தனமான வாதம். அது போலி. எங்க இமாம்களை பின்பற்றாம நீ இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணவே முடியாது. அதனாலதான் ரப்புல் ஆலமீன் சொல்றான், ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். தெரியாத விஷயங்களை தெரிஞ்சவங்க தெரிஞ்சுங்க. இஸ்லாம்ங்கிறது யதார்த்தமான மார்க்கம், தெரிஞ்சவர்களை கேட்டுத்தான் பின்பற்றி ஆக வேண்டும். எல்லாரும் குர்ஆனை போய் ஆராய்ச்சி பண்ணி, எல்லாருமே ஹதீஸ் போய் ஆராய்ச்சி பண்ணி மார்க்கம் விளங்க முடியாது, மார்க்கம் எடுக்க முடியாது, மார்க்கம் தெரிஞ்சுக்க முடியாது. சோ அதனால இந்த மதுஹப் என்பது பெரிய வழிகேடு. சகோதரர் கேட்டு ஒரு பள்ளியில 4 மணிக்கு தொழுறாங்க, 1 மணிக்கு 5 மணிக்கு தொழுறாங்க. எந்த பள்ளியில் தொழுதாலும் உங்களுக்கு தொழுகை கூடும். இப்படி 4 மணிக்கு ஒரு பள்ளிக்கு, 5 மணிக்கு ஒரு பள்ளிக்கு வைக்கிறது தொழுகை உங்களுக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட். 4 மணி ஜமாத் மிஸ் ஆச்சுன்னா 5 மணி தொழுதுக்கலாம். அல்லது 5 மணி ஜமாத்துல தொழ முடியாது, கொஞ்சம் முன்கூட்டியே வெளியே போட்டுருது, 4 மணிக்கு தொழுது போலாம். இது அல்லாஹ்வோட கிஃப்டா இல்லையா உங்களுக்கு? 4 மணி ஜமாத்துல தொழுறாங்க, அசர் 4 மணி தொழுறவங்க பார்த்து 5 மணி தொழுறவங்க யாரும் தப்புன்னு சொல்றது இல்ல, 5 மணி தொழுறவங்க பார்த்து 4 மணி தொழுறவங்க யாரும் தப்புன்னு சொல்றது இல்ல. அதனால மதுஹப் என்பது வழிகேடோ தவறோ அல்ல, அது இஸ்லாத்தினுடைய ஒரு முக்கியமான தேவையான விஷயம். அதையும் தெரிந்து பின்பற்றுறதா ஒரு மூமினுக்கு அழகு.